ுடைய பொன்னாலையும் போற்றி கவுரவிக்கப்படுகிறது தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு முனவர் பாஜா அவர்கள் ஓ கேஸ் அவர்களுக்கு அப்பாஸ் அவர்களும் பிடி சார் அவர்களுக்கு அக்பர் அவர்களும் டி கே வாசன் அவர்களுக்கு ராவுத்தர் அவர்களும் ஏ சி சண்முகம் சார் அவர்களுக்கு சாதிக் அவர்களும் ரவி பச்சேவுக்கு

பேசுவதற்கு வழிவிட்டு ஒதுக்கி இருக்க வேண்டும் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் விமானத்திற்கு செல்ல வேண்டும் என்ற காரணத்தால் இடையிலே பேசிவிட்டு விழுந்து இருக்கிறார் அமர் மிக முக்கியமாக விழா ஏற்பாட்டாளர் அனைவரையும் கூட ஒரே மேடையில் அளவு பார்க்க வேண்டும் நம்ம இஸ்லாமிய சொந்தங்களோடு இந்த திருநாளில் அவர்களோடு இணைந்து இந்த நோட்டை குறைக்க வேண்டும் என்பதற்காக பெரும் முயற்சி எடுத்து நாம் இணைந்திருக்கக்கூடிய வாங்கும் தாக்கராக அப்பா người đi bên đó, bùng lên. đi không? anh đi bên đó. anh đi bên đó. anh đi

प्रेजेंट कुड अनाउंसमेंट के लिहाज से हमारा समय ज्यादा लगा हम अनुमति को उजागर करते हैं इनके मेले आयोजित करने के तहत देसी गायों की खेती के लिए एक नया कार्यक्रम प्रारंभ और प्रारंभ किया गया है इसमें हमने दिया रन में विभिन्न ब्रांड के अलावा हमने बंगाल भर तक अच्छी अधिकार को मांगा विस्तार विभिन्न बिर्च नृत्य को पारित तथा जैसी साल पार्टी पर विभिन्न बिर्च नृत्य में

கொள்கையை அதை இந்திய அரசியலே ஒரு கட்சி ஆட்சி நடத்த வேண்டும் என்பதை முடிவு செய்திருக்கிறோம் என்று கேட்டுக்கார்கள் பொறுத்தவரை அனைத்து மதத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு கட்சி பார்த்தோம் நம்முடைய நரேந்திர மோடி வந்து

அதனுடைய உயர்ந்த உச்சகத்தை ஒரு சிவிலியர் விருதை பிரதமர் நரேந்திர மோடி தெரியாதவர்கள் புரியாதவர்கள் பாரதிய ஜனதா கட்சி மத அரசியல் செய்வதாக பாரதிய ஜனதா கட்சி ஒரு தமிழாளிகளுக்கு மதத்திற்கு எதிராக ஒரு கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த தடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக நம்பிக்கை முழுமையாக இருக்கிறது நிறைய பேச வேண்டும் என்று குறித்துக் கொண்டிருக்கின்ற காரணம் இஸ்லாமிய சட்டம் பல விஷயங்கள் உங்கள் முன்னால் எடுத்து வைக்க வேண்டும் என்று ஆசை அதே நேரத்தில் இன்னைக்கு இது எல்லா தலைவர்களும் பேச வேண்டும் மிக முக்கிய தருணம் ஒரு மணி நேரங்களுக்கு எல்லா தலைவர்களும் பேச வேண்டும் அதே நேரத்தில் இன்னைக்கு மத்தியம் நான் செல்ல வேண்டிய சாதனையின் செல்ல வேண்டும் அதனால அதிக மேல இவர்கள் எடுத்துக்கொண்டாலும்

நிச்சயமாக முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது நாற்பது அமைந்து எல்லா தலைமுறைகளுக்கும் வாழ்த்துக்களை வழக்குகளை தெரிவித்து மட்டும் இஸ்லாமிய சங்களுக்கு இந்த அற்புதமான நான் உழப்பமா நான் அதை என்று சொல்லி உங்களை விடைபெற்றுக்